காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு பகுதியில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் we are Manivannan தலைமையில் மினி பழ சந்தை அமைத்து தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி மற்றும் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த தண்ணீர் பந்தலில் மாம்பழம், பலாப்பழம், அன்னாச்சி பழம், தர்பூசணி, கீரைக்காய், சாத்துக்குடி, ஆரஞ்சு உள்ளிட்ட பழங்களும் ஐஸ்கிரீம், சோடா, மோர், பழச்சாறு, ரோஸ் மில்க் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. உடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.
Okay okay. ஏய் மோசஸ் அடி போய்
கொடுத்ததுக்குரிய சுவடுகளே
காலி காலி.